ஆரணி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பழங்குடியின மக்களுக்கு வீட்டுமனை பட்டா ஜாதி சான்று வழங்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருளர் இன மக்கள், மலைவாழ் மக்கள், குருமன்ஸ் இன மக்கள், குறவன் மற்றும் வேட்டைக்கார இன மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு பழங்குடியினர் ஜாதி சான்று, வீட்டுமனை இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை வழங்க வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் ஊர்வலமாக வந்து ஆரணி வருவாய் கோட்டத்தில் வாழும் அனைத்து பழங்குடியின மக்கள் வாழ்வாதாரம் உயர தாட்கோ மூலம் மானியக் கடனை அரசு வழங்க வேண்டும் என்றும், பழங்குடியினர் ஜாதி சான்று வழங்க வேண்டும் என்றும், வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். பின்னர் தங்களின் கோரிக்கைகளை மனுவாக கோட்டாட்சியர் பாலசுப்பிரமணியிடம் வழங்கினர்.